Welcome to செம்பாவின் வீடு. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஆன்மீக தகவல் தான் பார்க்க போறோங்க. ஆன்மீக தகவலை சொல்றதுக்கு நம்மளுடைய அன்புராஜ் வந்திருக்காரு. அவர் என்ன ஆன்மீக தகவல் சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க செம்பாவின் வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளார போகலாம்.
இந்த 5 பொருட்கள் மட்டுமே நம்ம வீட்டுல வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு செல்வம் போதும் அப்படின்ற அளவுக்கு மேன்மேலும் பெருகிக்கிட்டே இருக்கும். அந்த 5 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத நான் இப்ப ஒவ்வொன்னா சொல்றேன். அதை எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிறதையும் ஒவ்வொன்னா நான் சொல்றேன். பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல வாஸ்து அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு நிலத்துல எப்படி கட்டடம் கட்டுனா அந்த கட்டடத்துல வாழ்றவங்க நிம்மதியாவும் மன நிறைவோடும் வாழ்வாங்க அப்படிங்கிற குறிப்புகளை கொண்ட ஒரு வேதம் சார்ந்த ஒரு அற்புதமான தொகுப்பு தான் வாஸ்து. மனிதர்கள் பிரபஞ்ச அமைப்பிற்கு ஏத்தவாறு ஒழுங்குடன் வாழ அது வழி செய்யுது அந்த வாஸ்து சாஸ்திரங்கிறது. பொதுவாக வீடு கட்டும் அதாவது பொதுவா வீடு நம்ம கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதை நம்ம பார்த்து எதை எதை எப்படி வைக்கணும், எந்தெந்த இடத்துல என்ன வரணும், கிச்சன் எங்க வரணும், பெட்ரூம் எங்க வரணும், அதெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து கட்டணும். அதே மாதிரி ஒரு பொருளை எந்த இடத்துல வச்சா நம்மளுக்கு வாஸ்து கரெக்டா இருக்கும் அப்படின்னு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீடை கட்டணும். என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்போ எல்லார் வீட்டிலையுமே ஃப்ரிட்ஜ் இருக்கும், வாஷிங் மிஷின் இருக்கும். அதை இந்த இடத்துலதான் வைக்கணும் அப்படின்ற ஒரு முறை இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீடை ஃபர்ஸ்டே நம்ம கட்டிக்கணும், பார்த்து கட்டிக்கணும். சப்போஸ் எல்லாருமே இதெல்லாம் பார்த்து கட்ட முடியாது. எல்லாரும் இப்போ அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரி எல்லாம் பாக்குறப்போ வாஸ்து குறைபாடு நிறையவே அந்த வீட்டுல இருக்கும். எப்போதுமே யாருமே 100% வாஸ்துடன் கூடிய வீடை நம்ம கட்ட முடியாது. அந்த நிலத்துக்கு தகுந்த மாதிரி தான், பக்கத்துல இருக்கிற நிலத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கட்ட வேண்டியிருக்கும். அப்படி கட்டிட்டோம் அப்படின்னா அந்த வாஸ்து குறைபாடை எப்படி தீர்க்கிறது, அதை தான் நான் இப்ப சொல்றேன். அந்த மாதிரி வாஸ்து குறைபாடுகளோட கட்டணும் அப்படின்னா சில டைம் பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் அந்த சம்பாதிக்கிற பணம் பாத்தீங்கன்னா நம்ம கையில நிக்கவே நிக்காது. எங்க போகுதுன்னே தெரியாம போய்கிட்டே இருக்கும். இது வாஸ்து தோஷத்தினால ஏற்படக்கூடிய ஒரு விஷயம்.
அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ண அப்படின்னா, வழிகள் நான் சொல்றேன், அதை நீங்க பின்பற்றினீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து தோஷம் உங்க வீட்டுல இருந்தா கூட அது வந்து உங்களை எந்த ஒரு பாதிப்புமே பண்ணாது. அதுல ஒரு முதல் பொருள் பாத்தீங்கன்னா சங்கு. சங்கு அது வந்து ரொம்பவே ஒரு அற்புதமான பொருள். அதுலயும் வலம்புரி சங்கை வந்து நம்ம வீட்டுல வச்சு சாமி படத்துக்கிட்ட வச்சு வழிபட்டு வந்தோம் அப்படின்னா வாஸ்து தோஷம் நீங்கும். அதுல வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் துளசி தீர்த்தத்தை சங்குல ஊத்தி அத வீடு முழுசும் அப்படியே தெளிச்சுக்கிட்டே வரணும். அது அப்படி பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த வீட்டுல உள்ள சகல தோஷங்களுமே போயிடும். வீட்டுல சங்கு இல்லாதவங்க என்ன பண்ணலாம்? சங்க கையில ஏந்தியவாறு உள்ள மகாலட்சுமி படம் இருக்கும். நீங்க கடைங்கள்லாம் கோயிலுங்கள்லாம் போனீங்கன்னா நிறைய படங்கள் இருக்கும். அதுல தேடி கண்டுபிடிச்சு வாங்கிக்கோங்க. லக்ஷ்மி வந்து மகாலட்சுமி வந்து சங்க வந்து கையில அப்படி ஏந்திட்டு இருக்கிற மாதிரி படங்கள் விற்கும். அந்த படமோ இல்ல சிலையோ, சிலை வச்சீங்கன்னா நம்ம டெய்லி வந்து நெய்வேத்தியம் பண்ணணும், அதை பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி படத்தை சிலையோ வீட்டுல வச்சு அதுக்கு பதிலாக நம்ம சங்கு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்க வந்து வச்சுக்கிட்டீங்கன்னாலும் வாஸ்து தோஷம் நீங்கும். அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா புல்லாங்குழல். காற்றை வந்து தன்னுக்குள்ளார வாங்கிட்டு அதை வந்து ஒரு இனிய ஒரு இசையாக மாற்றக்கூடிய தன்மை வந்து புல்லாங்குழலுக்கு இருக்கு. அதாவது மாதவனையே மெய்மறக்க செய்து வாசிக்க வச்ச ஒரு சக்தி வந்து புல்லாங்குழலுக்கு இருக்கு. இப்படி பல சிறப்புகளும் இருக்கிற புல்லாங்குழலை வீட்டுல வைப்பதன் மூலம் அதிர்ஷ்டம் வந்து ரொம்பவே பெருகும், செல்வம் வந்து பெருகும். நல்லா நம்மளுக்கு பண கஷ்டங்களே இருக்காது. இருக்கிற பண கஷ்டம் எல்லாமே நீங்கிடும். அதோட நம்மளுடைய வாஸ்து குறைபாடும் நீங்கி நல்ல மன நிறைவோடு நம்ம வாழ்வோம். அடுத்தது ஒற்றை கண் தேங்காய். மோஸ்ட்லி எல்லா தேங்காயிலையும் பாத்தீங்கன்னா 3 கண்ணு இருக்கும். ஒரு சில தேங்காயில பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கண்ணு தான் இருக்கும். அததான் ஒற்றை கண் தேங்காய் அப்படின்னு சொல்றாங்க. ஆன்மீக ரீதியா தேங்காய்க்கு எப்போதுமே ஒரு தனி சிறப்பு இருக்கு. அதனாலே நம்ம பாத்தீங்கன்னா தேங்காயை வந்து கடவுளுக்கு படைக்கிறோம். அதிலும் நம்ம ஒற்றைக்கண் தேங்காய்ன்றது ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு பொருள். ஒரு துணியில மஞ்சள் தடவி வீட்டில் முன்புறம் வந்து ஒற்றைக்கண் கொண்ட தேங்காயை கட்டி தினமும் அதுக்கு பூஜை செஞ்சு வரோம். இப்ப சாமிக்கு நம்ம சூடெல்லாம் காமிக்கிறப்ப வெளியிலையும் கொண்டு போய் அந்த தேங்காய்க்கு நம்ம காமிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா வீட்டுல இருக்கிற எதிர்மறை சக்திகள்லாம் வந்து குறைஞ்சிரும். நம்ம வீட்டுக்குள்ளார நேர்மறை ஆற்றல் வந்து அதிகரிக்கும். அதனால வீட்டுல நிம்மதி இருக்கும், பண வரவு அதிகரிக்கும்.
அடுத்து என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா நாட்டிய கணபதி. நடனம் ஆடுற மாதிரியே கணபதி போட்டோலாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்படி இந்த மாதிரி போட்டோவை நம்ம வீட்டுல வச்சோம் அப்படின்னா அதிகப்படியான கடன் தொல்லை, பண கஷ்டம் போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு சுத்தமா எல்லாமே போயிடும். நல்ல எந்த ஒரு பிரச்சனையும் பண கஷ்டமும் இல்லாம நிறைய பணங்கள் பெருகும், பண வரவு வரும். அந்த மாதிரி இருக்கிற போது நம்மளுக்கு வந்து வீட்டுல வந்து ரொம்ப சுபிட்சமா இருக்கும். அது எப்படி வைக்கணும் அப்படின்னா வீட்டு வாசலை பார்த்த மாதிரி வாசலுக்கு நேரா வீட்டில் வந்து நாட்டிய கணபதி சிலையையோ இல்ல நாட்டிய கணபதி படம் இருக்கு இல்லையா, போட்டோ, அதையோ வைக்கலாம். தினமும் வந்து அதை பூஜிக்கணும். அப்படி பண்ணிட்டு இருந்தா பணவரவு அதிகரிக்கும். குபேரன் சிலை எல்லாரும் பாத்தீங்கன்னா சிரிக்கிற மாதிரி புத்தர் சிலைய குபேரன் சிலை நினைச்சு வழிபடுறாங்க. இப்ப கையில வந்து ஒரு தொப்பையை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அது வந்து கண்டிப்பா வந்து உண்மையான குபேரன் சிலை கிடையாது. குபேரன் சிலையை வந்து நம்ம எது குபேரன் சிலை அப்படிங்கிறத நம்ம கரெக்டா கண்டுபிடிச்சு வாங்கிக்கணும். அத வீட்டுல வந்து வடக்கு திசையை பார்த்த மாதிரி வச்சு வழிபட்டோம் அப்படின்னா ரொம்பவே செல்வம் சேரும். தொழில் செய்வோர் வந்து தங்களோட தொழில் செய்யற இடங்கள்ல வந்து இந்த குபேரன் சிலை வைத்து வழிபட்டு வந்தாங்கன்னா தொழில்ல ரொம்பவே நல்ல லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி பொருட்களை, நான் சொன்ன பொருட்களை ஏதாவது ஒண்ணு உங்க வீட்டுல வச்சு நீங்க பூஜை செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு பண கஷ்டமே இருக்காது, செல்வம் மேன்மேலும் பெருகிக்கிட்டு இருக்கும். நன்றி நண்பர்களே.